ஜோசப் ஜோசப் என்ன கவிதை போட்டிருக்காங்க? அமைதியாக இருந்தால் தான் இவன் யார்கிட்டையும் பேச மாட்டான்னு சொல்கிறாங்களே. ஓ, அமைதியாக இருந்தால் இவன் யார்கிட்டையுமே பேச மாட்டேன்றான்னு சொல்கிறாங்களா? ரொம்ப கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. அமைதியாக இருந்தால் இவன் யார்கிட்டையுமே பேச மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோசப். அப்புறம் நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்க இவன் சரியான வாயாடின்னு சொல்லுவாங்க. பேசிக்கிட்டே இருந்தால் வாயாடின்னு சொல்லுவாங்க. அதனால் சொல்கிறவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கணும். ஜோசப் எங்கே இருக்கீங்க? இன்றைக்கி டாபிக் 2 வரி கவிதைகள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச 2 வரி கவிதைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜாக் ஆண்ட்ரூ அனு என்ன கவிதை போட்டிருக்காங்க? உடைக்கப்படுவது உருவாக்கப்படுவதற்கே. Super super. உடைக்கப்படுவது உருவாக்கப்படுவதற்கே. அருமை அருமை. இன்னைக்கு டாபிக் 2 வரி கவிதைகள். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்ச கவிதைகளை கமெண்ட்ல போடுங்க. ஜோசப், நாங்களும் 9:30க்கு ஷாப் க்ளோஸ் பண்ணுறோம். 9:30க்கு தான் கடை மூடுறீங்களா? Super super. வியாபாரம்லாம் நல்லா போகுதா ஃபேன்சி ஸ்டோரில்? ஜோசப், ஃபேன்சி ஸ்டோரில் நல்லா வியாபாரம் ஆகுதா? Ramanan, okay bye, good night. Good night Ramanan. தொடர்ந்து வாங்க, லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி இது மாதிரி வந்து எட்டி பார்த்துட்டு போங்க. நன்றி, நன்றிகள் பல. இன்றைக்கி டாபிக் 2 வரி கவிதைகள். உங்களுக்கு தெரிஞ்ச கவிதைகள், சின்ன சின்ன கவிதைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடை ஓனர் ஆயிட்டீங்க ஜோசப். ஜோசப் கடை ஓனர் ஆயிட்டீங்க.
ஜாக் ஆண்ட்ரூ, நீயே உனக்கு என்றும் நீயே துணை. நீயே உனக்கு என்றும் நீயே துணை. நீதான் துணை, நமக்கு நாம தான் துணை. சூப்பர், அருமை அருமை. இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். வரிகள் பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கவிதைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஜோசப் கிளின்டனா? ஆமாம், ஜோசப் கிளின்டன் தான் பார்ட் டைமாக கடையில் வேலை பார்க்குறாங்க, ஃபேன்சி ஸ்டோரில். ஃபேன்சி ஸ்டோர்காரு ரம்ஜானுக்கு வீட்டுக்கு போயிட்டாரு, கடையை பார்த்துட்ருக்காரு ஜோசப். ஜனனி, மூளைக்கும் மனதுக்கும் இடையிலான போராட்டத்தால் நசுங்கி போவதெல்லாம் நிம்மதி மட்டும்தான். Super super. இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். ஜனனி கவிதை போட்டிருக்காங்க. மூளைக்கும் மனதுக்கும் இடையிலான போராட்டத்தால் நசுங்கி போவதெல்லாம் நிம்மதி மட்டும்தான். அருமை அருமை, சூப்பர், அருமையான வரிகள். இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். லைவ் பார்த்துட்ருக்கவங்க கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கவிதை வரிகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. 10 ருபீஸ் கடையிலையா? ஆமாம், 10 ரூபா கடையில் தான். அவர் வந்து ரம்ஜானுக்காக ஊருக்கு போயிருக்காரு. அவன் ஜோசப்பை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காங்க.